கவர் வாங்கிக்கோ.
என்ன கவரு?
இதான் உனக்கு கேட்டியே இஞ்சி பக்கோடா.
நீ எடுத்துக்கினியா கொஞ்சம்?
இல்ல இல்ல, நீ சாப்பிட்டு எனக்கு போய் நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன்.
அதுக்கு இல்லை, இப்போ எடுத்துக்க வரணும்னா.
இல்ல இல்ல, நான் இப்ப போயிட்டு வரேன்.
இந்த மாதிரி என்ன பைத்தியமா
கவர் இல்ல என்கிட்ட, எத்தும் பார்த்து கவர் இல்ல.
நீ வேணும்னா எடுத்துக்கோ, இல்லைன்னா வேற வாங்கிக்கோ.
நான் வேற வாங்கிக்கிறேன், காசு மட்டும் கொடு.
எப்படியும் வழி விட மாட்டேன்ற.
<laughs> சரி வரேன், நான் கிளம்பட்டுமா?
ம்.
அது பத்திரமா வை, எறும்பு ஏறிட போகுது.
ஆ.
டிஃபன் பாக்ஸ் கொடுத்தனே, அதுல வைக்கலாம்ல பத்திரமா?
வைக்கலாம்.
டிஃபன் பாக்ஸ்ல வை என்ன, அப்பதான் எறும்பு ஏறாது, நமுத்து போவாது.
சரி.
வரட்டுமா?
ம்.
பாய். Thanks சொல்லலையா?
ஒரு தடவை சொன்னாலும் அதான்.
ஒரு தடவை சொன்னா 100 வாட்டி சொன்ன மாதிரியா?
எத்தனை எத்தனை நாளைக்கு சொன்னாலும் அதான்.
அதான், ஒரு வாட்டி சொன்னா 100 வாட்டி சொன்ன மாதிரி.
ஆ, வேறையா வரப்போகுது.
சரி, இந்த நித்யானந்தா தெரியும் நல்லா, அவர் உண்மையான பேர் ராஜசேகர் தானே?